P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒரு இருபது படத்துக்கு மேலே நமது விஜய பிரபாகரன் அதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இயக்குனர் எல்லாட்டையும் பேசி இந்த திரைப்படம் கட்டாயம் பயோஸ்கோப் போய் இந்த திரைப்படம் வெளிவரும். இருபது படத்துக்கு மேலே நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக வாருங்கள். முதல் திரைப்படமாக உழவன் மகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். கேப்டன் இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ராதிகா, ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிச்சு மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. மிக பிரமாதமான ஒரு படைப்பில் உருவான திரைப்படம் தான் உழவன் மகன். மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் திரையில் வெளியிடுவதற்கு விஜயபிரபாகரன் அவர்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கட்டாயம் இந்த திரைப்படம் திரைக்கு வரும். திரைக்கு வந்தால் மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் இருக்கும். அடுத்த திரைப்படமாக செந்தூர பூவே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் பி ஆர் தேவராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், ஸ்ரீபிரியா மற்றும் ராம்கி, வாகை சந்திரசேகர், நிரோசா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இருநூறு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ திரையிடுவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணால் மிக பிரமாதமாக இருக்கும். திரையரங்கு அதிர் அளவுக்கு இந்த திரைப்படம் மாசாக இருக்கும். அடுத்த திரைப்படமாக ஊமை விழிகள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் ஆர் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மிக பிரம்மாண்டமான ஆவாவன் படைப்பில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சரிதா, கார்த்திக் போன்ற பல நடிகர்கள், அருண்பாண்டி போன்ற பலர் நடித்திருக்கும் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். அன்றைய காலகட்டத்தில் மிக பிரமாதமாக ஓடி ஒரு வெளிவிழா கொண்டாடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. மிக அற்புதமான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஏழை ஜாதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல்லவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவிலையும் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படம் பல இடங்களில் ரிலீஸ் ஆயிருக்கு. நாகர்கோவில் இடத்துல திரும்பியும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணி வெளியிட போகிறாங்க. விஜயபிரபாகரன் இதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த திரைப்படம் வந்தால் மாசாக இன்னும் இருக்கும். அடுத்த திரைப்படமாக சத்திரியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கே சுபாஷ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரோஜா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில். இந்த திரைப்படத்தையும் இப்போ திரும்ப திரையில பார்ப்பதற்கு ஆவலுடன் எதிர்பார்க்கும் ரசிகர்களுக்கு இந்த திரைப்படத்தையும் பயோஸ்கோப் மூலமாக வெளியிட போறாங்க. இந்த திரைப்படம் வெளிவந்தால் மிக பிரமாதமாக அதே மாதிரி நல்ல வரவேற்பு, நல்ல ஒரு கலெக்ஷனையும் கொடுக்கும் சத்திரியன் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தாயகம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் இ ஆர் ரமேஷ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு ஹாலிவுட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. தாயகம் கேப்டன் விஜயகாந்த், நெப்போலியன், அருண் பாண்டியன் மற்றும் ரஞ்சிதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக ஹாலிவுட் ரேஞ்சில் பேசப்படும் அளவுக்கு அந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் வந்தது. இந்த திரைப்படத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ணால் மிக பிரமாதமாக இருக்கும். தாயகம், பட்டி தொட்டி எல்லாம் தாயகம். அடுத்த திரைப்படமாக ஆனந்த் ராஜ். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் கே எஸ் ரவி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ரவளி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய திரையத்தில் மிக பிரமாதமாக ஒரு வெற்றியை கொண்டாடிய ஆனந்த் ராஜ் திரைப்படம். இந்த திரைப்படமும் இப்போ திரைக்கு வருவதாக இருக்கிறது. இந்த திரைப்படமும் வெளியிட்டால் மிக பிரமாதமாக இருக்கும். இந்த திரைப்படம் திரைக்கு வந்தாலும் ரசிகர் பட்டாளங்கள் இன்றும் கூடி பார்ப்பார்கள் திரையரங்கு அதிகமாக. அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த நூறாவது திரைப்படம். கேப்டனின் மிக பிரமாதமான முந்நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மன்சூர் அலிகான் மற்றும் ரூபினி போன்ற பலர் நடித்திருப்பாங்க. சரத்குமார். இந்த திரைப்படம் பயங்கர ஒரு hit, mega hit, blockbuster திரைப்படம். இந்த திரைப்படம் இப்போ திரையில் இட்டால் மிக பிரமாதமாக இருக்கும். இந்த திரைப்படம் திரையரங்கு அதிர அளவுக்கு மிக பிரமாதமான வெற்றியை கொடுக்கும். அடுத்த திரைப்படமாக பூந்தோட்ட காவல்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் செந்தில்நாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பாண்டியன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம். அன்றைய காலகட்டத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பயாஸ்கோப் மூலமாக திரும்பியும் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த திரைப்படம் திரைக்கு வந்தால் இப்பவும் ரசிகர் பட்டாளங்கள் அதிரும் அளவுக்கு மிக பிரமாதமாக நல்ல வரவேற்பு கிடைக்கும் பூந்தோட்ட காவல்காரன். அடுத்த திரைப்படமாக மாநகர காவல். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எம் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல்லவி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா அன்றைய டயத்தில் கொண்டாடிய மிக பிரமாதமான திரைப்படம். இந்த திரைப்படமும் இப்போ திரைக்கு வர இருக்கிறது. ஒரு மாதங்கள் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த திரைப்படம் திரை திரைக்கு வர இருக்கிறது. போஸ்டர்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் வர இருக்கிறது. ரசிகர் பட்டாளங்கள் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்க மாநகர காவல். அடுத்த திரைப்படமாக சொர்க்க தங்கம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் கே பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த பிரமாதமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், சௌந்தர்யா மற்றும் பலர் நடித்திருக்கும் ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்கும் ஒவ்வொரு பாட்டும் நல்லா இருக்கும், படமும் சூப்பராக இருக்கும். ஒரு குடும்ப திரைப்படமாக அமைந்த இந்த சொர்க்க தங்கம் திரைப்படம் திரும்பியும் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. திரையில ரசிகர்கள் பார்ப்பதற்காக உற்சாகமாக வரவேற்றுக் கொண்டிருக்கும் குடும்ப திரைப்படம் சொர்க்க தங்கம் திரைக்கு வரவிருக்கிறது. அன்றைய காலத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது, நல்ல ஒரு வெற்றியும் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், அதுதான் சொர்க்க தங்கம். அடுத்த திரைப்படமாக புலன் விசாரணை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த மிக பிரம்மாண்டமான திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடி பிரமாதமான ஒரு திரைப்படம். திரையரங்கிலே பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் சரத்குமார் கேப்டன் பண்ண கிளைமேக்ஸ் காட்சி சீன்லாம் பார்த்தீங்கன்னா திரையில் பார்ப்பதற்கு இன்னும் ரசிகர்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அன்றைய காலகட்டத்தை போல் இப்பவும் இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது. இந்த திரைப்படம் திரையில் வந்தால் முதல் நாளே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்காத அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். அப்படி ஒரு சிறந்த திரைப்படம் புலன் விசாரணை. திரும்ப இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. புலன் விசாரணை ஒரு பயங்கரமான ஒரு மெகா ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான சின்ன கவுண்டரு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய திரையத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், ஒரு சிறந்த திரைப்படம். ஆர் உதயகுமார் ஒரு படம் கொடுத்திருந்தாலும் மாசா கொடுத்திருக்கிறாரு. வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படமும் திரும்ப திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படம் திரைக்கு வந்தால் ரசிகர் பட்டாளங்க அதே வரவேற்பு அதே கலெக்ஷன் கொடுக்கும் மிக பிரமாதமான சின்ன கவுண்டர். அடுத்த திரைப்படமாக வல்லரசு. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டு வெளிவர இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மகராசா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் ரகுவரன் போன்ற பலர் ரசிகர் பட்டாளங்க நடித்திருக்கும் வல்லரசு இரண்டாயிரம் காலகட்டத்தில் தீபாவளி தினத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் வல்லரசு துப்பாக்கின்னு சொல்லி இன்னும் ரசிகர்களுக்கும் பேசப்படுறவர்களுக்கு சின்ன குழந்தைகளுக்குமே இன்னும் வல்லரசு துப்பாக்கின்னு தான் நைன்டி கிட்ஸ்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நல்ல ஒரு சிறந்த திரைப்படம், வெளிவிழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அற்புதமான ஒரு வல்லரசு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பரதன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் சபாபதி தட்சிணாமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பானுபிரியா போன்ற பலர் நடித்திருப்பாங்க. அண்ணன் தம்பி சென்டிமெண்டாக இருந்தாலும் படம் பயங்கரமான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் தான் பரதன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, திரைக்கு வர இருக்கிறது. அடுத்த திரைப்படமாக சேதுபதி ஐபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் பி வாசு இயக்கத்தில் வந்த மிக பிரமாண்டமான ஒரு திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையுமே ரிலீஸ் பண்ண போறாங்க. திரைக்கு வர இருக்கிறது. ரசிகர் பட்டாளங்கள் சேதுபதி ஐபிஎஸ் திரையில் காண்பதற்கு காத்திருப்போம். அடுத்த திரைப்படமாக ரமணா இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் இப்போ பார்த்தீங்கன்னா லண்டனில் இந்த திரைப்படம் வெளியாக இருக்கு. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வசூலை முதல் நாளே நல்லா கொடுத்துருக்கிறது. ரிலீஸ் பண்ணாலும் கேப்டன் படங்கள் திரைப்படங்களுக்கு பொறுத்த வரைக்கும் திரையரங்குகள் எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத அளவுக்கு லாபத்தை கொடுக்கும். ரமணா திரைப்படமும் ரீரிலீஸ் பண்ணி தமிழ்நாட்டில் திரும்பியும் வெளிவர இருக்கிறது ரமணா. அடுத்த திரைப்படமாக வானத்தை போல. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் வருடம் விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு குடும்ப திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். மீனா, கௌசல்யா, பிரபுதேவா போன்ற பல நடிகர்கள் நடிக்கும் ரசிகர் பட்டாளங்கள் ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் நல்ல ஒரு ஃபாட்டு ஃபைட் உள்ள ஒரு சிறந்த ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய டயத்தில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ரிலீஸ் பண்ணி திரைக்கு வர இருக்கிறது. அடுத்த திரைப்படமான எங்கள் அண்ணா இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் வருடம் சித்தி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நமிதா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். வடிவேலு போன்ற ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு காமெடியான ஒரு திரைப்படம் தான் எங்கள் அண்ணா. இந்த திரைப்படம் அன்றைய தினத்தில் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது, ரிலீஸ் பண்ணி சூப்பர் ஹிட் திரைப்படமாகும். அடுத்த திரைப்படமாக திருமூர்த்தி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருடம் பவித்ரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரவளி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரைக்கு இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அன்றைய தினத்தில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம், ஒரு ஆக்ஷன் கலந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் திருமூர்த்தி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை மொத்தம் ஒரு இருபது திரைப்படங்களை, குறிப்பாக அந்த இருபது திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாதி திரைப்படங்கள் திரைக்கு வர இருக்கிறது, ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. விஜயபிரபாகரன் அதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீ ரிலீஸ் திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.